கருகருனு முடி அடர்த்தியாக வளர ஆளி விதையை இப்படி யூஸ் பண்ணுங்க. ஆளி விதையில் புரதம், நார்ச்சத்து, ஒமேகா 3 போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. முடியை வலுவாக்கவும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தவும், முடியின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஆளி விதை உதவுகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த ஆளி விதை முடி உதிர்வதை தடுக்கிறது. இது உச்சந்தலையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. ஆளி விதையில் காணப்படும் லிக்னான்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்ட நன்மை தரும் தாவர கலவைகள். இவை முடி சேதமடைவதிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. இது ஆரோக்கியமான உச்சந்தலை மற்றும் முடிக்கு வழிவகுக்கிறது. முடி முக்கியமாக கெராட்டின் என்ற புரதத்தால் ஆனது. முடியின் வலிமை மற்றும் உறுதிக்கு காரணமான புரதம் ஆளி விதையில் ஏராளமாக உள்ளது. ஆளி விதையில் vitamin E, magnesium, B vitamin உள்ளன. இவை அனைத்து முடியின் ஆரோக்கியத்தை பராமரிக்க முக்கியமானவை. விட்டமின் இ உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை ஊக்குவித்து முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆளி விதையை சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரால் தலையை நன்கு அலசவும். ஆளி விதை ஹேர் ஜெல். இதற்கு 1/4 கப் ஆளி விதைகளை போட்டு 2 கப் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். ஜெல் போன்ற பதம் வந்தவுடன் அதை வடிகட்டி ஜெல்லை தனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது அந்த ஜெல்லை உச்சந்தலையில் தடவி சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் ஊற வைக்கவும். பிறகு எப்போதும் போல குளிக்கவும். இது தலைமுடிக்கு பளபளப்பையும் பட்டு போல மென்மையையும் கொடுக்கும். ஆளி விதை எண்ணெய் மசாஜ். ஆளி விதையை எண்ணெயை உச்சந்தலையில் தடவி மெல்லமாக மசாஜ் செய்யவும். 15 முதல் 30 நிமிடங்கள் ஊற வைத்துவிட்டு பிறகு ஷாம்பு போட்டு குளிக்கவும். இப்படி செய்தால் உச்சந்தலையை ஈரப்பதமாக வைக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் மற்றும் தலைமுடியை வலுப்படுத்தும். ஆளிவிதை ஹேர் மாஸ்க். ஆளிவிதை ஜெல், தயிர், கற்றாழை ஜெல் ஆகியவற்றை நன்கு கலந்து தலையில் தடவவும். இந்த பேக்கை 15 நிமிடங்கள் தலையில் வைத்திருக்கவும். இந்த மாஸ்கை முடி மற்றும் உச்சந்தலையில் தடவி 15 முதல் 20 நிமிடங்கள் வைத்திருந்து பின்னர் கழுவவும்.